சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
ஐயோ மாடு பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
லைவ் போட்டு போட்டு
ஏய் விடு விடு, போட்டு செட்லோவா.
இங்க இருக்காதீங்க நீங்க.
அண்ணா சீட்டு வாங்கிட்டு வர மணி.
மாடு விட்டாங்க. எடுத்துங்க, நீங்க வண்டி விடுங்க. போடுறேன் போடுறேன். போயிருங்க போயிருங்க. என்ன சார் பேசிட்டு இருக்காம விட்டாங்க.
உமால வெறியாட்டு ஆகுது
போடுறேன் போடுறேன் போடுறேன். நீ போயிருங்க போயிருங்க போயிருங்க. அண்ணா விளைக்கிறேன் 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 விளைக்கிறேன்.
ஏய் ஏன்டா போறா? ஏய் இந்த நீ வீடியோ.
அண்ணா விளைங்க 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 வழி விடுறேன் வழி விடுறேன்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளரிப்பட்டி பயிற்சி மையத்தில் இரண்டாவது சுற்றிலே 9 வண்டிகள். 9 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக பறவை சின்ன வேலம்மாள் சுரேஷ் மானான் அரும்பனூர் முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் மாதேஷ் அப்பன் திருப்பதி ராகுல். போடுன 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 மாடு பக்கம்னே போடுன நீ பேருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அப்பன் திருப்பதி ராகுல் வெள்ளியங்குன்றம் மாதேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். ஏ பூச்சி நானே மாடு வந்துருச்சு. அச்சோ மாடு விழுந்துருச்சு, தூக்கி விடுங்கண்ணே, எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே நிக்கிறாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளரிப்பட்டி பயிற்சி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே 9 வண்டிகள். 9 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அப்பன் திருப்பதி ராகுல் வெள்ளியங்குன்றம் மாதேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். இரண்டாவதாக பறவை சின்ன வேலம்மாள் சுரேஷ் மானான் அரும்பனூர் முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். மூன்றாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஆமூர் அனீஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி. நான்காவதாக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. ஐந்தாவதாக மேலூர் சிக்கிபாய் தெற்கு தெரு RSR Uthirapriyan ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மொத மாடை விட்டுருவோமே, மொத மாடை விட்டுருவோமே, அப்படியே போட்டேன் அப்படியே போட்டேன். முதலாவதாக வெள்ளியங்குன்ற மாதேஷ் அப்பன் திருப்பதி ராகுல் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி கண்ணன், கிடாரிப்பட்டியைச் சேர்ந்த கண்ணன். இரண்டாவதாக வரவை சின்ன வேலம்மாள் சுரேஷ் மானான் அரும்பனூர் முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். மூன்றாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஆமூர் அனீஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி. கடுமையான போராட்டத்தில் பாருங்க. நான்காவதாக மேலூர் சிக்கிபாய் தெற்கு தெரு RSR Uthirapriyan ஓட்டி வருகின்ற சாரதி மணி. ஐந்தாவதாக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக.
மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பிரஸ்னேவ் அவர்களின் தவ புதல்வனும் பந்தய மாட்டின் உரிமையாளருமான சமர்சித் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற பயிற்சி பந்தயத்திலே 18 வண்டிகள், 18 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் முடிஞ்சிருச்சு. இது இரண்டாம் சுற்று. இரண்டாவது சுற்று பந்தயத்திலே 9 வண்டிகள், 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி தனியாக போய்கிட்டு இருக்கு. வெள்ளியங்குன்றம் ஆதேஷ், அப்பன் திருப்பதி ராகுல் இணைந்து ஓட்டிச் செல்கின்ற சாரதி கிடாரிப்பட்டியைச் சேர்ந்த கண்ணன். இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். பறவையா மேலூரா, பறவையா மேலூரா, மணியா அசோகனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மேலூர் சிக்கி பாய், தெற்கு தெரு RSR உத்தர பிரியன் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவதாக பறவை சின்ன வேலம்மாள் அரும்பனூர் முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். நான்காவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஆமூர் அனீஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி. ஐந்தாவதாக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. முதலாவதாக வெள்ளியங்குன்றம், வெள்ளியங்குன்றம் ஆதேஷ் அப்பன் திருப்பதி ராகுல். இரண்டாவதாக மேலூர் சிக்கி பாய். அண்ணே போடுனே போடுனே தெற்கு அண்ணே போடுனே அண்ணே போடுனே மாடு பிரியுதுனே மாடு பிரியுதுனே மாடு பிரியுதுனே. மேலூரா அப்பன் திருப்பதியா, மேலூரா அப்பன் திருப்பதியா, மேலூர் தெற்கு தெருவா அப்பன் திருப்பதி வெள்ளியங்குன்றமா. அண்ணே வானே கொஞ்சம் வானே கொஞ்சம் வானே. முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம், முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம். மணியா கண்ணனா, மணியா கண்ணனா, மணியா கண்ணனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மேலூர் சிக்கி பாய் முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேலூர் சிக்கி பாய், தெற்கு தெரு RSR உத்தர பிரியன். இரண்டாவதாக அப்பன் திருப்பதி ராகுல் வெள்ளியங்குன்றம் மாதேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். மூன்றாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஆமூர் அனீஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி. நான்காவதாக பறவை சின்ன வேலம்மாள் சுரேஷ் மானான். ஐந்தாவதாக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி.
முதலாவதாக பறவை, இரண்டாவதாக அப்பன் திருப்பதி வெள்ளியங்குன்றம், மூன்றாவதாக ஆமூர் கல்லம்பட்டி, நான்காவதாக அரும்பனூர். போட்டணும். ஐந்தாவதாக பறவை. 6 7 ரொம்ப பின்னாடி வருது. ஆறாவதாக பறவை உமா பொண்ணு. நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது நாலாவது மாடு அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. மூன்றாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஆமூர் அனீஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி. இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் மாதேஷ் அப்பன் திருப்பதி ராகுல் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். முதலாவதாக மேலூர் பாய் தெற்கு தெரு RSR Uthirapriyan ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பிரஸ்னேவ் அவர்களின் தவ புதல்வனும் பந்தய மாட்டின் உரிமையாளருமான அமர்ஜித் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள், 18 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் முடிஞ்சிருச்சு. இது ரெண்டாவது சுற்று பந்தயம். இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலில் கொடி எடுப்பதற்காக கொடியை நோக்கி மொதல் மாடு மேலூர் சிக்கி பாய் அண்ணே போட்டனே. மேலூர் சிக்கி பாய் தெற்கு தெரு RSR Uthirapriyan ஓட்டி வருகின்ற சாரதி மணி. இரண்டாவதாக வெள்ளியங்குன்ற மாதேஷ் அப்பன் திருப்பதி ராகுல் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன் அவர் மேலே. மூன்றாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஆமூர் அனீஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி. நான்காவதாக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. ஐந்தாவதாக வரவை சின்ன வேலம்மாள் சுரேஷ் மானான் ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன்.
போடுனே போடுனே போடுனே.
திரும்ப எடுக்கணுமா இல்லை போயிருமா?
அண்ணே அப்படியே போயிடும். அப்படியே டாடா சுற்றி போயிடும், டாடா சுற்றி போயிடும். வரட்டும்ண்ணே, மாடு வரட்டும்ண்ணே, மாடு மெதுவாக வருதுண்ணே, நடக்க ஆரம்பிச்சிருச்சுனே. நீங்கள் வண்டி திருப்பிடுங்கண்ணே, நீங்கள் வண்டி திருப்பிடுங்க. முதலாவதாக மேலூர், இரண்டாவதாக அப்பன் திருப்பதி வெள்ளியங்குன்றம், மூன்றாவதாக கல்லம்பட்டி ஆமூர். அண்ணே போடுனே, மாடு திரும்பிடுச்சுனே, மாடு திரும்பிடுச்சுனே. போடுனே போடுனே போடுனே. நான்காவதாக அரும்பனூர். போட்டு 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 போடா. ஏன் மொதல் மாடை விட்டுறோம். அண்ணே ரெண்டாவது மாடு ஒரு மாதிரி ஆகுதுண்ணே, ரெண்டாம் மாடை விட்டுருவோம்ண்ணே. எதிர்த்தாப்புல மாடுனே. அண்ணே போட்டுனே. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. நான்காவதாக கல்லம்பட்டி சின்ன தம்பி. வளையில திரும்ப அதை கூட்டிட்டு போவோம். போடுறேன் போடுறேன் போடுறேன்.
ஓய் செவரு அண்ணே, கல்லு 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 கல் சைஸா கல்லு கல்ல விளைவிக்கிறது அண்ணே. முன்னாடி யார் வருவா?
மண்ணு மாப்பியா.
அண்ணே போச்சுனே, போயிருச்சுனே, போயிருச்சுனே.
ஐயோ, ஊருக்கு
அந்த அந்த கோயிலுக்குள்ள, அந்த வயக்காட்டுக்குள்ள,
ஊர்னி.
ஊருக்குள்ள இறங்கிச்சுனே.
ஏ பை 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 பை. ஏ பை பை.
போட்டேன் அண்ணே, முன்னாடி பாருங்கண்ணே, முன்னாடி பாருங்கண்ணே, முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க. தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக முதலில் கொடி எடுத்த மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி மேலூர் சிக்கி பாய், தெற்கு தெரு RSR Uthirapriyan. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி. மூன்றாவதாக அப்பன் திருப்பதி ராகுல், வெள்ளியங்குன்றம் மாதேஷ். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக கல்லம்பட்டி. ஐந்தாவதாக பறவை அம்மா பொண்ணு சிவனேசனை வராப்லேன்னு நினைக்கிறேன். மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. மேலூர் சிக்கி பாய், தெற்கு தெரு RSR Uthirapriyan. அண்ணே ஆமாண்ணே, போயிட்டு வந்துடுவோம் போங்க.
ஏய் போறான் பண்ணி மாட்டு உரிமை நீ எப்படி பண்ணாம அறியாம போறோம். மாடு தான் போய் போற ஊரு. ஏய் தூக்கி பாரு. ஏய் இல்ல வீடியோ எடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்து மொதல் மாடு தனியாக வந்துட்டு இருக்கு. மேலூர் சிக்கி பாய், தெற்கு தெரு RSR Uthirapriyan ஓட்டி வருகின்ற சாரை 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி, துணைச்சாரதி ஆனந்த். ஆமாண்ணே, அத்தடி முரட்டு பாம்பா இருக்கேனே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளரிப்பட்டி பயிற்சி பந்தயத்தில் இரண்டாம் சுற்றிலே முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மேலூர் சிக்கி பாய், மேலூர் சிக்கி பாய் தெற்கு தெரு RSR உத்தர பிரியன் ஓட்டி வருகின்ற சாரி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி துணைச்சாரதி ஆனந்த். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு.
ஏ பாம்பு வந்து வரீங்களா? பாம்பு ரோட்டு குறுக்க போட
சரியான ஓம்னே.
சத்தோட வெளியே
மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக வெள்ளியங்குன்ற மாதேஷ் அப்பன் திருப்பதி ராகுல் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். அண்ணே விட்டுருவோமானே, நாலாம் மாடு எதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம், கரெக்டாக முடிச்சிடலாம். முதலாவதாக மேலூர் சிக்கி பாய் தெற்கு தெரு RSR உத்தர பிரியன் ஓட்டி செல்கின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. மூன்றாவதாக வெள்ளியங்குன்ற மாதேஷ் அப்பன் திருப்பதி ராகுல் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன்.
காணாம காணாம.
அந்த வருதுனே அந்த வேனுக்கு பின்னாடி
வீடியோ பார்த்து அண்ணன் மும்முரமா ஓட்டியாரு.
சிவனேசனே வராப்லன்னு நினைக்கிறேன். அவர்தானே. நான்காவதாக பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி சிவனேசன். நீ போட்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி சிவனேசன், துணைச்சாரதி சதீஷ். 4 4 இந்தாதே போதும். 3 3 3 இந்தாதே போது. ஆ போமே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு நடுமாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முதல் மாடு தனியா மேலூர் சிக்கி பாய் RSR உத்தர பிரியன் தெற்கு தெரு. மெதுவானே மெதுவானே.
போயிரு ஓரா போயிருங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளரிப்பட்டி பயிற்சி பந்தயம் நடுமாடு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மேலூர் சிக்கி பாய் தெற்கு தெரு RSR உத்தர பிரியன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக அப்பன் திருப்பதியா பறவையா கடுமையான போராட்டம்.
ஓடி திருப்பதி ஓடி அதே மாடாது
இந்த ஊரத்தானே எல்லாம் வருதானே.
போ போல போ. ஏய் மாட்டு போறீங்க சொல்லி ஏன் அப்படியா? மத்தியானம் எவ்வளவு சிரமமா இருக்கு போங்க முன்னாடி.
ஏய் நீ அவசரமா
அதுவா நின்று போறேன்.
ஏய் வண்டியில பிடிச்சிருவேன். ஏய் மாடு தான் ஊத்துது, வண்டியில பிடிச்சிருவாங்க.
முன்னாடியே பாத்துக்குவான், இப்படியே நிப்பாட்டிக்குவான். நம்ம வண்டி கேச போட்டு விட்டுருவாங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெறுவதற்காக மொத மாடு மேலூர் சிக்கி பாய் தெற்கு தெரு RSR Uthirapriyan ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி, துணைச்சாரதி ஆனந்த்.
ரெண்டாம் மாட்டுக்காரா செக் பண்ணி சொல்லுங்க.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக நாங்கள் பார்த்த வரைக்கும் வெள்ளியங்குன்றம் மாதேஷ் அப்பன் திருப்பதி ராகுல் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன்.
இவரே மாட்டுக்காரு, லேசா காமிச்சுக்க.
நான்காவது பரிசினை பெறுவதற்காக பறவை அம்மா புனி நினைவாக கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி சிவனேசன். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மேலூர் சிக்கி பாய் தெற்கு தெரு RSR Uthirapriyan இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி, துணைச்சாரதி ஆனந்த். இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த கருப்பு. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக அப்பன் திருப்பதி ராகுல் வெள்ளியங்குன்ற மாதேஷ் இணைந்த அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டியைச் சேர்ந்த கண்ணன். நான்காவதா நாங்கள் பார்த்த வரைக்கும் பறவை அம்மா பொண்ணு நினைவாக கார்த்திகேயன் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவனேசன். 9 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக, மொதல் மாடு தனியா, ரெண்டாம் மாடு தனியா, 3 நாடு ரெண்டும் கடுமையான போராட்டம். இதே போடு, நான் படிங்க படிங்க அங்கே இருக்கிறாப்புல. நடந்து முடிந்த பெரிய நடுமாட்டு வண்டி பந்தயத்தில்
முதல்ல கேமரா தான் முடுவாங்க.
கேமராலாம் முழுங்க முடியாது.
நீ சொல்லி சம்பளத்துக்கு வந்திருக்க சொன்னாங்க.
அண்ணே நான் ரிப்போர்ட்ரு, நான் ஐடி கார்டு வச்சிருக்கேன், என்னை தொடவே முடியாது.
அப்புறம் என்னவா
நடந்து முடிந்த இரண்டாவது வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மேலூர் சிக்கி பாய் RSR Uthirapriyan.
ஏரியா சொல்லுவாருடா.
இரண்டாவது பரிசினை பெற்ற மாடு அரும்பனூர் ரமேஷ் பாலாஜி.
ஆமா, அந்த மாடு நல்லா தானே இருந்துச்சு.
ஏறு ஏறு, வண்டி வந்து. நல்லா போக முடியுங்க. ஏய் பாலாம, ஏறு ஏறு, வா வா வா, ஏறு, கிளம்பி வா வா வா. ஏன்?